பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு முகத்துல பல பிரச்சனைகள் இருக்குதுங்க. ரெண்டாவது யூவி கதிர்வீச்சு இருக்குதுங்க. அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணலாம், அதுக்கு உண்டான நம்மளுடைய பாரம்பரியத்துல என்ன மூலிகை பயன்படுத்தணும்னு பாக்குறீங்களா? இந்த பாரிஜாதம் பயோ என்சைமை வச்சிங்க நம்ம சோப்பு செய்ய போறோம். அதனுடைய பெனிஃபிட் என்னங்கிறதையும் நம்ம சொல்லுவோம். இந்த பெனிஃபிட்டை பூராமே நீங்க நம்ம சித்த நூல்கள்ல பாருங்க. ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகள்லைங்க சித்த மருத்துவ பிரிவு இருக்குதுங்க. அங்க போனீங்கன்னா அங்க இருக்கிற மருத்துவர் வந்து இது சம்பந்தமான எல்லா விவரங்களும் அவருக்கு தெரியுங்க. இதனுடைய பயன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பூரா அவங்களுக்கு தெரியும். சித்த மருத்துவத்துல மிக அற்புதமா தெரியுங்க. இந்த பாரிஜாத என்சைமை பயன்படுத்திங்க ஒரு கிலோவுக்கு நம்ம சோப்பு செய்ய போறோங்க. அதனுடைய அளவுகளை பார்க்கலாங்க. தேங்காய் எண்ணெய் தொள்ளாயிரம் கிராமுங்க, பசு வெண்ணெய் ஐம்பது கிராம், விளக்கெண்ணெய் ஐம்பது கிராம், நம்ம பாரிஜாதம் பயோ என்சைம் வந்து ஐம்பது கிராம். அடுத்ததுங்க பர்ஃப்யூம்ங்க முப்பது கிராம். இது பூராமே ஒரு கிலோவுக்கு உண்டான அளவுகள். நம்ம கேஸ்டிக் சோடா எடுத்துருக்குறோங்க. அதனோட அளவுகள் பார்த்துடலாங்க. எப்போதுமே நம்ம நூத்தி எழுபத்தஞ்சு கிராம் கேஸ்டிக் சோடாவும் முன்னூத்தி ஐம்பது கிராம் தண்ணியும் சொல்லுவோம். ஆனா இந்த தடவை வந்து ஐம்பது கிராம் பயோ என்சைம் நம்ம சேர்க்கறதுனால பயோ என்சைமை வந்து ஆயில்ல கலக்குறோங்க. அதனால இப்போ வந்து முந்நூறு கிராம் எடுத்துருக்குறோங்க. கேஸ்டிக் சோடாவையும் ஆர்ஓ வாட்டரையும் நம்ம கலந்து லையா எடுத்து வச்சிருக்கிறோங்க. இது ரூம் டெம்பரேச்சர் ஆயிருக்குது. இதை தான் வந்து நம்ம சோப்புக்கு பயன்படுத்த போறோம். நம்ம எல்லாமேங்க கிராம் கணக்குல வெயிட் போட்டு எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதுவும் பாருங்க, ஒரு கிராம் அக்யூரசி உள்ள ஸ்கேல தாங்க நம்ம பயன்படுத்தணும். நம்ம எடுத்து வச்சிருக்க பொருட்களை எல்லாமேங்க ஒன்னா கலந்துக்கலாங்க. முதல்ல தேங்காய் எண்ணெய் எடுத்து ஊத்திடலாங்க. அடுத்தது பசு வெண்ணெய்ங்க. அடுத்தது விளக்கெண்ணெய்ங்க. அதையும் நம்ம இதோட சேர்த்து கலந்துக்கணுங்க. அடுத்தது மிகவும் அற்புதமான பாரிஜாத பயோ என்சைமுங்க. அதையும் வந்து நம்ம ஆயிலோட தான் மிக்ஸ் பண்ணணுங்க. நமக்கு சோப்பு செய்யறதுக்கு முன்னாடிங்க சேஃப்டி மெஷர்ஸ் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணுங்க. என்னென்னு பாக்குறீங்களா? கிளவுஸ் போட்டிருக்கணும், கேப் போட்டிருக்கணும், கிளாஸ் போட்டிருக்கணும். அதுக்கு அடுத்தது மாரிங்க நம்ம இந்த கேஸ்டிக் சோடாவோ நம்ம கையில பட்டுருச்சு அப்படின்னு நீங்க ஒன்றும் யோசிக்கலாம் வேண்டாங்க. நல்லா தண்ணியில கழுவிட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்க போதும். நம்ம கலந்து வச்சிருக்கிறத நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க.
நம்ம எடுத்து வச்ச பொருட்களை பூரா ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ இதனுடைய நம்ம லை மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம லையை வந்து கொஞ்சமாக ஊற்றணுங்க. லை ஊத்துனதுக்கு பிறகுங்க கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்து குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ரொட்டேட் பண்ணணுங்க. நம்ம பாரிஜாத பயோ என்சைம்ல வந்துங்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப பளபளப்பா இருக்குதுங்க. நம்ம தோல்ல வந்து இறந்த செல்களை புதுப்பிக்க உதவுதுங்க. மேலும் அதுல இருக்கிற ஆன்டி இன்ஃபிளமேட்டரி வந்துங்க நம்ம ஃபேஸ்ல இருக்கிற அலர்ஜியை நீக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபேஸ்ல பாத்துங்க பிம்பிள்ஸ் வருது பாத்தீங்களா, பிம்பிள்ஸை கட்டுப்படுத்தவும் இது உதவுதுங்க. நிறைய பேருங்க நம்மளுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஆகுது ட்ரை ஆகுதுன்னு சொல்றாங்க இல்லைங்க, அவங்களுக்கு உகந்ததுங்க நம்ம பாரிஜாதம் சோப்புங்க. நம்ம வெயில நிறைய வேலை பார்க்குறோங்க, வெயில நிறைய போயிட்டு வரோம், அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா. அப்ப நம்ம உடம்புக்கு வந்து சூரியன்ல இருந்து வர்ற யூவி கதிர்வீச்சு இருக்குதுங்க. அந்த கதிர்வீச்சு பட்டுதுனாலும் அதனுடைய பாதிப்பை இருந்து குறைக்கிற தன்மை வந்துங்க இந்த சோப்புக்கு உண்டுங்க. நம்ம பாருங்க தொடர்ந்து முப்பது நிமிஷமா கலந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் திக்னஸ் ஆகல, இன்னொரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கலக்க வேண்டியது இருக்க மாட்டிருக்குதுங்க. கலந்ததுக்கு பிறகு அந்த திக்னஸ் எப்படி இருக்குதுங்கிறத இங்க காமிக்கிறோங்க. நல்லா கெட்டித்தன்மை வந்துருச்சுங்க. இனிமேல் தாங்க நம்ம பர்ஃப்யூம் ஊத்தணுங்க. ஊத்திக்கிட்டே வந்து நம்ம கிளாக் வைஸ் மட்டும் தாங்க சுத்தணும், அல்லது ஆண்டி கிளாக் வைஸ் ஏதாவது ஒரு ரொட்டேஷன்ல சுத்தணும். பர்ஃப்யூம் நல்லா ஊத்தியாச்சுங்க. இப்போ செட்டிங் டைம் வந்துருச்சு. இந்த மோல்டுல இப்போ நம்ம ஊத்திடலாங்க. இப்போ பாருங்க, அதுக்கு முன்னாடி ஒன்று வாஸ்லினு அல்லது தேங்காய் எண்ணெய், கிளிசரின் ஏதாவது ஒன்று நம்ம தொடவி வச்சிடணுங்க. அப்போதாங்க சோப்பு வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சோப்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ மோல்டில் நம்ம ஊற்றிடலாங்க. இந்த மாதிரிங்க நம்ம நல்ல செட் ஆனதுக்கு பிறகு மாரி பண்ணணும் அப்படின்னா மிக அற்புதமாக இருக்குங்க. இப்போ பாருங்க, நமக்கு அருமையாக சோப்பு கிடைச்சிருச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் சோப்பு செய்யறதுனா இந்த அளவுகளில் நீங்கள் சோப்பு செய்யுங்க. அதனால நம்மளுடைய சேனலை வந்து பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொரு விஷயங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.